அடுத்த வாரமே நான் இவரை பார்க்க முடியுமான்னு கேட்குறேன். மனசுக்குள்ளே அம்பாள்கிட்ட பேசுகிறேன். என்ன கேட்டேன்னா, அம்மா அந்த விளக்கு ஏற்றுறது கரெக்டாக தப்பா? ஆஷாட நவராத்திரி அப்போ தான் வருது, இது சரி அப்படின்னா நான் தஞ்சாவூர் கோவிலுக்கு கொண்டு வருவேன் ஒரு விளக்கை செஞ்சு, 2 விளக்கு செஞ்சு அந்த டைமில், ஒன்று வேலூருக்கு, இன்னொன்று தஞ்சாவூருக்கு. நான் தஞ்சாவூர் கோவிலுக்கும் கொண்டு வருவேன், வேலூருக்கும் கொண்டு போவேன். இந்த ரெண்டுமே எந்த மறுப்பும் சொல்லாமல் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நான் பண்ணுறது சரி, நான் ஏற்றுக்கிறேன். நான் இப்படித்தான் உள்ளே போனோம். தஞ்சாவூரில் எந்த மறுப்பும் சொல்லாமல் அம்பாள் பக்கத்தில் பாதத்தில் வச்சு ஏற்றி அன்றைக்கி ஃபுல்லாக இருந்தா. வேலூருக்கு வர்ற அவரை பார்த்து உக்காந்துருக்கிற, அது ஒரு பெரிய மிராக்கல் மாதிரி இருந்தது, ஒரு தெய்வீக சங்கமம் மாதிரி இருந்தது. எனக்கு இந்த வராகியை அறிமுகப்படுத்தின அந்த முதல்ல விளக்கு செய்ய சொன்ன தேவி அங்கே வர்றாங்க. நான் சென்னையிலேருந்து இங்கே போயிருக்கேன், எதுவுமே பிளான் கிடையாது, இதெல்லாம் அம்பாளுடைய கனெக்ஷன். குருஜி அவர் ரூமில் மீட் பண்ணுறோம், சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தார், வேற எதுவுமே சொல்லலை.